கலைஞன் கல்லை கண்டான், கல்லில் சிலையை செதுக்கினான், சிலையால் சிந்தனையில் சிறகடித்தான், சிறகு நல்லது என்று காற்றில் கரைந்தான். கனியை தேடி கிளியை நாடினான், அணிகலன் இன்றி ஆடை அணிந்தான், ஆசையை அழித்து தீயில் எரிந்தான். சிக்கென சிக்கினான் சினத்தை சீண்டி, சிந்தித்து செயலாற்றி சிகரத்தை அடைந்தான், நீதிநெறி அறிந்து நல்லதை செய்தான். கண்ணெதிரே கண்டதை கண்டான், கலங்காதிரு கலங்காதிரு, கரையை காணாத கடலா நீ கலங்காதிரு. கற்றது கற்றாய் கசடற கற்றாய், கணக்கை கணக்காய் கழித்திடு, கடைசியாய் கணித்தாய் கலிகாலத்தை. கந்தா கந்தா என்று கார்த்திகை திருநாளில் தரிசித்து கந்த சஷ்டியில் கணநாதனாய் நின்றாய், நந்தியாய் நின்றாய், ஆதியாய் நின்றாய், ஹரியாய் நின்றாய், அரணாய் நின்றாய், சக்தியாய் நின்றாய், சன்னதியாய் சந்ததியாய் நின்றாய், அரசனாய் நின்றாய், அரசாட்சியாய் ஆனாய். யாகத்தீ நீ, அதில் அனல் நீ, அழகு நீ, அதை ஆண்டது நீ, கண்டது நீ, காணச் செய்தது நீ, இறை நீ, இறையணி நீ, நல்லதை நேசித்தது நீ, செய்நன்றி அறிந்தது நீ. நன்றி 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 நன்றி.